Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஹைபிஸ்கஸ் வெரைட்டி பற்றி வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது எல்லாமே இந்த வெரைட்டி ஃபுல்லாக வந்து பார்க்குறது எல்லாமே பூனா வெரைட்டி. இதெல்லாமே வந்து வளர்றதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும் இல்லையா? இது வந்து ஒரு ஹாஃப் ஃபீட்டிலேருந்து ஒன் ஃபீட் அளவுக்கு வந்து பிளான்ட்ஸ் இருக்கும். ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் வந்து டூ ஃபீட்லேருந்து கிடைக்குங்க. இது எல்லாமே வந்து டூ கேஜி பேக்கில் தான் இப்போதைக்கு நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seventy rupees. One or two collection மட்டும் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அது வந்து ரொம்ப ரேரான கலெக்ஷனு. மற்றது எல்லாமே வந்து செவன்ட்டி ருபீஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்ஸோட கலர்ஸ் வந்து லிமிட்டடாக தான் இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். இந்த எல்லோ வித்து வந்து ஒயிட்டு இந்த கலெக்ஷன் வந்து நிறையவே நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எல்லோ வெரைட்டியில் மட்டுமே நம்ம வந்து ஒரு த்ரீ டைம் வந்து கலர் பார்ப்போம். இதிலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்ப்போம். ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். செகண்டு பார்த்தீங்கன்னா எல்லோ வித் வந்து ரெட் கலர். இந்த கலர் வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவர் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து ஃப்ளவர் வந்து இதாகாது. ஒரு லுக்கோடு இருக்கும் பார்க்குறதுக்கு வந்து. ஒரு நியூ வெரைட்டினால பூனே வெரைட்டினால எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியில் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது ஒரு ரேரான கலெக்ஷன் தான். இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட இப்போதைக்கு நிறைய ஒரு லிமிட்டடாக தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதாவது ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் பிளான்ட்டு மட்டும் தான் இது ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து டூ கேஜி பேக்கில் ஒரு ஒன் ஃபீட்டில் வரும் இந்த பிளான்ட்டு மட்டும். ஏன்னா இது வந்து பழைய பெட்டு, அதில் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு. இப்போ வந்திருக்கிறது எல்லாமே புது பெட்டுங்க. அதனால் வந்து அது ஒரு மீடியம் சைஸில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறது எல்லோ வெரைட்டிலே மூணாவது வெரைட்டி. எல்லோ வித்து வந்து லைட்டு வந்து ரெட்டாக வந்திருக்கும். இந்த கலெக்ஷன் நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேபி பிங்க் வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து லிமிட்டடாக தான் இருக்குது. இது ரொம்ப வந்து இதாக இருக்குது, ரே கலெக்ஷன் தான். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஆரஞ்சு, அடுக்கு ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆரஞ்சு அடுக்குலேருந்து நம்மக்கிட்ட வந்து ரெட்டு இருக்குது, எல்லோ இருக்குது, ஆரஞ்சு இருக்குது. இந்த மூணு கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரேரான கலெக்ஷன் தான். இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து லிமிட்டடாக தான் ஸ்டாக்கு அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நிறைய கலெக்ஷன் வரல இந்த பிளான்ட்டில். இது வந்து ரொம்ப ரேரான கலெக்ஷன், கேலக்ஸி க்ளோ மாதிரி நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து லிமிட்டடாக தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஹைபிஸ்கஸ் வெரைட்டி வந்து கண்டிப்பாக இந்த வீக்கில் இல்லை நெக்ஸ்ட் வீக்கில் இன்னும் நிறைய கலெக்ஷன் வந்து நம்ம கொண்டு வந்துடும். வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குரூப்பில் அப்போ தான் உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸு சீக்கிரமாக.